2024ஓட தமிழ் புத்தாண்டுல சிம்ம ராசிக்கான பலன்களை இன்னைக்கு நம்ம பார்த்துறோம். ஏன்னா சிம்ம ராசி நேயர்கள் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க.
குரோதி வருஷத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது ராஜாவாக, சஸ்யாதிபதியாக, நீரசாதிபதியாக, மந்திரியாக, சேனாதிபதியாக, அர்க்காதிபதியாக, மேகாதிபதியாக, ரசாதிபதியாக, தானியாதிபதியாக, இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான்.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். 2024ஓட தமிழ் புத்தாண்டு வந்துருச்சுங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு நமக்கு எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபட்டா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் வேணும்ல. ஸோ அதனால தான் 2024ஓட தமிழ் புத்தாண்டோட 12 ராசிக்கான பலன்களும் சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K. ராம் சார் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2024ஓட தமிழ் புத்தாண்டுல சிம்ம ராசிக்கான பலன்களை இன்னைக்கு நம்ம பார்த்துறோம். ஏன்னா சிம்ம ராசி நேயர்கள் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான பலன்கள் சொல்லுங்க.
பொதுவாகவே 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் எவ்வளவோ சிறப்புகளை அடுக்கடுக்காக சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் கூட சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக பதிவு பண்ணோம் அப்படின்னா 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அரச யோகத்தோடும் ஆடம்பர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் முகூர்த்த சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களில் சிறிய தோஷத்தோடும் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது ரத்தின சுருக்கம். அதாவது குரோதி வருஷத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது ராஜாவாக, சஸ்யாதிபதியாக, நீரசாதிபதியாக, மந்திரியாக, சேனாதிபதியாக, அர்க்காதிபதியாக, மேகாதிபதியாக, ரசாதிபதியாக, தானியாதிபதியாக, இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் எந்த ஒரு ஆதிபத்தியம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னு இருந்தால் கூட உங்கள் ராசி அதிபதி முதல் தரமான உச்சத்தோடு, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்துல உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால மிகப்பெரிய மேன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக சிம்ம ராசிக்கு அமையும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பொதுவாகவே சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு துடுக்கான மிடுக்கான தோற்றங்கள் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது துடுக்கான பேச்சு, மிடுக்கான தோற்றம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். வறுமையில் இருந்தால் கூட பெருமையில் இருக்கிற மாதிரி நடவடிக்கையில் இருக்கக்கூடிய சூழலும் சிம்ம ராசிக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகாரமான வகையில் கையாளக்கூடிய ஒரு சூழலும் சிம்ம ராசிக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த அதிகாரங்களும் அந்த மாதிரியான ஆளுமைகளும் மிகப்பெரிய அளவுக்கு அரங்கேறக்கூடிய ஒரு சூழலை இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் சிம்ம ராசிக்கு நிச்சயமாகவே கொடுக்கும். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால அதாவது தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகக்கூடிய நாளில் வந்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால பெத்தவங்க உங்களை பெருமையாக பேசக்கூடிய அளவுக்கு ஒன்றுக்குமே உதவாதவங்க, அது எந்த வகையிலும் நீங்கள் லாயக்கில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா கடந்த காலங்களில். அந்த மாதிரி எத்தனையோ பேர் உங்களை வந்து ஒதுக்கி வச்சிருந்தாலும் அவங்களே உங்களை பார்த்து, அதாவது கடந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பேசினாங்களோ அல்லது யாரெல்லாம் உங்களை யதார்த்தம் இல்லாமல் பேசினாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்கெல்லாம் உங்களை வந்து வெகுமானமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழலை இந்த 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசிக்கு கொடுக்கும். பயப்பட வேண்டியதில்லை. சூரிய பகவான் அளவுக்கு மீறிய உச்சம் பெற்றிருக்கிறதுனால ஒரு சில பிள்ளைகள் பிதாவுக்கு மேலே பெருமையான சூழல்களை அல்லது பிரபல்யமான வாய்ப்புகளை சந்திக்க முடியும். இன்னாருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கங்கள் மாறி இன்னாருடைய அப்பா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதிகளும் பிரபல்யங்களும் தாறுமாறாக ஏறக்கூடிய சூழல் இந்த புத்தாண்டில் அமையும். அதே மாதிரி அட்டம ஸ்தானத்தில் புதன் பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறது மிக மிக நல்லது. கடந்த காலங்களில் தொழில் ரீதியான வகையில் எவ்வளவு நட்டம் ஏற்பட்டதோ அந்த நட்டங்களை எல்லாம் கட்டங்கட்டி சரி செய்து மிகப்பெரிய அளவுக்கு பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய அளவுக்கு தன பண பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பாரு. புதன் பகவான் நீச்சம் பெற்றிருந்தால் கூட சுக்கிர பகவான் உச்சம் பெற்று நீச்ச பங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால தொழில் அப்படிங்கிறது எந்த மாதிரியான தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய ஏறுமுகம் காணக்கூடிய ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டில் நிச்சயமாகவே அமையும். 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால மனைவி வழி சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதலுக்கு பதிலாக மனசில் வந்து தேவையில்லாத வருத்தங்கள் ஏற்படும். அதே மாதிரி மனைவி வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் கொடுத்துட்டு இருக்கோம். இருந்தாலும் உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்து அப்படிங்கிறது ஓரளவு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு மேன்மையாக வரக்கூடிய அளவுக்கு லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்களுடைய ஆலோசனையால் பெருமளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த வருஷத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். குடும்பத்தில் கௌரவம் அதிகரிக்கும். பொதுவாகவே 9ஆம் இடத்துல குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறதுனால இந்த கடந்த காலங்களில் எவ்வளவுதான் கடன் வாங்கி கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கௌரவ பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முழுமையாக நிவர்த்தி கிடைக்கக்கூடிய முன்னேற்றமான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய நல்ல சூழல் இந்த வருஷத்தில் நிச்சயமாகவே அமையும். 5ஆம் இடத்து அதிபதி குரு பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால, அதாவது திரிகோண ஸ்தானாதிபதி இன்னொரு திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தரை பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், அந்த புத்தரர் கூட வந்து ஆண் மகனாக, அதாவது அரசன் அப்படிங்கிற அமைப்புக்கு ஈக்குவலாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த வருஷத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். திருமண சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு கடந்த காலங்களில் திருமணம் தட்டி போயிருந்தால் கூட இந்த வருஷத்தில் திருமணம் அப்படிங்கிறது உறுதியாகும். குரு பகவானும் சுக்கிர பகவானும், அதாவது அசுர குருவாகிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று தேவ குருவாகிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிறக்கிற குழந்தைகள் மூலமாக யோகம் கிடைக்கக்கூடியது. அந்த குழந்தைகளை வந்து நல்ல முறையில் வளர்த்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது. தன்னுடைய வாழ்க்கையில யோகமே இல்லாமல் தியாகமான வாழ்க்கையை போச்சு அப்படின்னு கவலைப்பட்ட பெற்றோர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாக பெருத்த யோகமும் கனத்த வருமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு இனித்த ஆண்டாக தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் அமையும்.
ஓகே சார், ஸோ தமிழ் புத்தாண்டு 2024 நம்மளோட சிம்ம ராசிக்கு வந்து சிறப்பான வருடமா இருக்க போது சொல்லிட்டீங்க.
இத்தனை வருஷம் நீங்க பட்ட அவமானங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருஷமா, உங்களுக்கு அதிர்ஷ்டமான வருடமா இருக்குன்னு சொல்லி சார் நல்ல வார்த்தை சொல்லியிருக்காரு சார். ஸோ இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் எந்த பரிகாரம் பண்ணாலும் இவங்களுக்கு நாள் இன்னும் நல்லா இருக்கும்.
அதாவது செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறதுனால இந்த புத்தாண்டு சொல்லக்கூடிய பலன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துடனே நடக்காமல் ஒரு தடை ஏற்பட்டு அடுத்து நடக்கக்கூடியது. எந்த பலனுமே நடக்காமல் போகாது, நடக்கும். ஆனால் எதிர்பார்த்த நேரத்தில் வந்து நடக்காமல் ஒரு சிறு தடை ஏற்பட்டு இன்னைக்கு கிடைக்க வேண்டிய யோகம் இன்னைக்கே கிடைக்காம நாளைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். அப்படி இல்லாமல் இன்னைக்கு கிடைக்க வேண்டிய அந்த சௌகரியங்கள், யோகங்கள், சௌபாக்கியங்கள் இன்னைக்கே கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருந்துட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வத்து கோயிலுக்கு போகும் பொழுது குடும்பத்தோடு சேர்ந்து ஒற்றுமையோடு கணவன் மனைவி சண்டை இல்லாமல் சந்தோஷமான மனநிலையில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருஷம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக திண்ணம்.
சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான சந்தேகம் கேட்கணும்னு சொல்லி மக்கள் சார்பாக நான் வந்திருக்கேன். ஏன் உங்ககிட்ட இதை கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை 18 வருஷமாக வந்து நம்மளோட மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, கனடான்னு சொல்லி அவங்க பத்திரிக்கையில தினப்பலன், வாரப்பலன், மாத பலன்கள்லாம் எழுதிட்டு இருக்கீங்க. ஏன் இதை நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன்னா வந்து டைம் ஃப்ரேம் மாறும். நம்ம ஊரில் டைம் வேறு, அவங்க ஊரில் டைம் வேறு. ஸோ ஒரு ஒரு ஊருக்கும் கணிச்சு ஒரு வருஷம் இல்லை 18 வருஷமாக எழுதிட்டு இருக்கீங்க. அப்படி ஒரு நம்பிக்கை தரமான ஆளாக தான் நீங்கள் இருப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸான பர்சனாக இருப்பீங்க. ஸோ உங்ககிட்ட கேட்குறதா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது பலன்கள் சொல்லும் போது வந்து ஒரு ஒரு ராசிக்கும் சொல்லும் போது நீங்கள் சொல்கிற விஷயங்கள் 90% மக்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிரும். உங்களுக்கு இந்த வருஷம் இந்த யோகம் இருக்குன்னா அந்த யோகம் இருக்கும். ஆனால் அதில் ஒரு 10% மக்களுக்கு அது இருக்காது. அவங்க வந்து இவங்களுக்கு நடந்துச்சு அதே ராசி தான், ஆனால் நானும் அந்த ராசி தான், எனக்கு அது நடக்கலையே, நீங்கள் சொன்னது எனக்கு பலிக்கலையே அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அது ஏன் அவங்களுக்கு நடக்கலன்ற காரணம் சொல்லுங்களேன்.
இல்லை, இது வந்து பொதுவான பதில் அப்படிங்கிறத விட நம்ம ராஜயோகம் கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது ஒரு சில பேர் கேட்குறது வந்து, சார் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு இதுவெல்லாம் நடக்கலை, ஏன் நடக்கலை அப்படின்னு ஆதங்கமாக கேட்பாங்க.
ஆ.
என்னோடய ராசியை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஜாதகமே மாறுபடுது. இந்தியாவுக்கு ஒரு ராசி பலன், கடகராசியை சேர்ந்தவங்க, சிம்ம ராசியை சேர்ந்தவங்க, கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்தியாவில் ஒரு பலன் அப்படின்னா அதுவே கனடாவில் வந்து மாறுபடும். அதே கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு பலன் மாறுபடும்.
ஓ.
அதே மாதிரி இங்கே வந்து இந்தியாவில் மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மலேசியாவில் மேசராசியை சேர்ந்தவங்க அந்த தேதியில் அந்த நாளில் பலன் மாறுபடுது அப்படிங்கிறது தான் அந்த திதிக்குண்டான விதியாக இருந்துட்டு இருக்குது. இவ்வளவெல்லாம் கணிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு நடக்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து அந்த செய்தியில் எந்த விதமான மாறுபாடும் இருக்காது அப்படிங்கிறது ஆணித்தரமான உண்மை. இருந்தாலும் சில பேருக்கு எனக்கு இது நடக்கலையே அப்படின்னு ஆதங்கமாக, ஏன்னா நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க 50 வருஷம் 60 வருஷம் பெரியவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட சின்ன வயசில் உள்ளவங்க, அதாவது 7வது 8வது படிக்கக்கூடிய சிறுவர் சிறுமி கூட நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் ஒரு சில பேருக்கு ராசிப்படி சொல்லக்கூடிய கோச்சாரப்படி சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் கொஞ்சம் நடக்காமல் போகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ராசி அப்படிங்கிற கோச்சாரத்தை எடுக்கும் பொழுது இந்த ராசிக்கு இந்த கோச்சாரப்படி கிரகங்களுக்கு இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான பலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிகழ்ச்சியில் சொல்கிறோம் இல்லையா? நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் அத்தனை பலன்களும் நிச்சயமாக, அதாவது அச்சு பெறலாமல் அப்பழுக்கு இல்லாமல் நிச்சயமாக பலிதமாகும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் ஏன் வந்து ஒரு சில பேருக்கு பலிதம் ஆகலை, நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ராசியை மையமாக கொண்டு இந்த ராசிக்கு ரிஷப ராசிக்கு இந்த பலன் அப்படின்னா ரிஷப ராசியை சேர்ந்த ரிஷப ராசிக்கு இந்த பலன் கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ரிஷப ராசியில் வந்து பல கோடி பேர் இருப்பாங்க இல்லையா? பல கோடி பேர்களுக்கு ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து ஒருவருக்கு மட்டுமல்ல பல கோடி பேருக்கு இருக்கும். அதே மாதிரி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் வந்து பல கோடி பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். லக்கணம் அப்படிங்கிறது ஒரே லக்கணம் பல கோடி பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகம் இன்னொருவருக்கு வாரவே வாராது. அப்போ இந்த மாதிரி நன்மைகள் சொல்லும் பொழுது அந்த நன்மைகள் நடக்குது அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்படி ஒரு கால் நடக்க முடியாத ஜாதகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ராசியை மட்டுமே மையமாக இல்லாமல் உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் வந்தது அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு நடக்காமல் வந்துட்டு இருக்கும். அப்போ தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தை வந்து நீங்கள் விளக்குவதற்காக நீக்குவதற்காக எந்த வழிபாடு எந்த மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை சரியான வகையில் செஞ்சீங்க அப்படின்னா முறையான ஒரு முன்னேற்றம் யாராக இருந்தாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது. கடவுளாகவே இருந்தால் கூட, எந்த மனுஷனாக இருந்தால் கூட, எந்த ஜாதகமாக இருந்தால் கூட அந்த ஜாதகத்தில் சொந்த யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வச்சிருப்பாரு, வச்சுத்தான் ஆகணும். அதுவும் கடவுளுக்கு ஒரு விதி. அந்த வகையில் உங்கள் ஜாதகத்தில் வந்து யாராக இருந்தாலும், நீங்கள் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் யோகம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த யோகம் எந்த வயசில் வருது, அந்த யோகம் எந்த மாதிரி வருது, அது எத்தனை வருஷத்துக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக அப்பழுக்கு இல்லாமல் தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு உங்கள் சொந்த ஜாதகத்துடைய சிறப்பு.
ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா இந்த சந்தேகம் எனக்குள்ளேயுமே ஆக்சுவலி இருந்தது. ஏன்னா வந்து நீங்க சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இல்ல, எங்க பார்த்தாலுமே வந்து அவங்க சொல்றது ஒரு 90% நடக்கும், ஒரு 10% நடக்காது. இதெல்லாம் நடந்துச்சு அப்ப இதுவும் நடக்கும், நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தேன், இது நடக்கலையே அப்படின்ற மாதிரி நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்க சொன்னக்கப்புறம் தான் தெரியும் மலேசியால இருக்க மேஷராசிக்கு வேற பலனும் நம்ம சென்னையில இருக்க மேஷராசிக்கு வேற பலன். ஏன்னா நம்ம சொந்தக்காரங்களாம் வெளியூர்ல இருந்துட்டு என்னோட ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லுங்கன்னு என்கிட்ட இங்க இருந்து கேட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் சொன்னது எதுவும் பலிக்கலைங்கிறதுக்கு காரணம் இதான் தெரிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி சார். பல பேரோட சந்தேகத்துக்கான தெளிவான பதில் நீங்க கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேயர்களே, கண்டிப்பா இன்னைக்கு நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். ஸோ சார் சொன்ன மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரியும் சரி, உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் சரி பலன்கள் மாறுபடும். ஸோ அதனால குழப்பிக்க வேண்டாம். தெளிவான பதில் கிடைக்கணும், தெளிவான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட தெளிவான ஜாதகத்தோட வந்தீங்கன்னா அதுக்கான பதில்கள் கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட Rajayogam வந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ஸோ உங்களுக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்தா நீங்க கீழே வர ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். அது போக உங்களுக்கு சொந்த கேள்விகள் இருக்கலாம், பொது கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவியில ஏறத்தாழ 7500 வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். பல கேள்விகளுக்கான பதில்கள் அதில் இருக்குது. ஸோ உங்கள் சொந்த கேள்விகளுக்கும் பொது கேள்விகளுக்கான பதில்களும் நிச்சயம் அதில் இருக்கும். ஸோ Rajayogam யூடியூப் டிவியை போய் பார்த்தீங்கன்னா பதில்கள் தானாக கிடைக்க போகுது. ஸோ மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், விருப்பம் இருந்தால் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுகளுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லையும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், கீழே வர நம்பர் உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு மாத்திரம்தான்.